இப்படி அடிச்சு போட்டாரே. ஆசையாட்டு பத்தாயிரம் ரூபாய் பிரைஸ் வாங்கிட்டு ஓடி வந்தேன்னு சொல்லதுக்கு இந்த பாவி மனுஷன் என்ன யாதுன்னு கேட்காம என்னை இப்படி படிச்சு விட்டாரே. எனக்கு கண்ணெல்லாம் வலிக்கு. எம்மா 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 உனக்கு என்னாச்சும்மா? எம்மா ஏம்மா கீழே விழுந்து கிடக்க? எம்மா உனக்கு என்னாச்சு? எம்மா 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 உனக்கு என்னாச்சம்மா? எம்மா எழும்பம்மா. எம்மா உனக்கு என்னாச்சம்மா? எம்மா என்ன நடந்துன்னு சொல்லம்மா. எம்மா எழும்பம்மா, உன் மூஞ்சியெல்லாம் வீங்கி போயிருக்கம்மா. எம்மா சொல்லம்மா. ஏட்டி மக்களே, ஒன்றும் ஆகலாட்டி, சும்மா தாண்டி அம்மா படுத்திருக்கேன் மக்களே, ஒன்றும் ஆகலை. நீங்கள் அழாதீங்க அழாதீங்க மக்களே. ஏட்டி அக்கால அண்ணன்ட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டு, ஏட்டி அக்கால கூப்பிடுட்டி, அண்ணனை கூப்பிடுட்டி. ஹலோ அண்ணன் எங்க இருக்க அண்ணே? அண்ணே அம்மா களியாம படுத்திருக்கா அண்ணே, ஓடி வா அண்ணே. ஏம்மா நீ என்னம்மா செஞ்ச? அப்பா நீ சண்டை போட்டியாம்மா? அப்பா ஒன்னு அடிச்சாம்மா? ஏம்மா உன் முகம்லாம் வீங்கி போயிருக்கு, சொல்லம்மா.
ஏம்மா உனக்கு என்னாச்சுமா? ஏம்மா ஏன் நீ படுத்திருக்க? ஏம்மா எழுப்பம்மா, என்ன நடந்துன்னு சொல்லம்மா முதல்ல.
என்ன அம்மா எதுவும் கேட்டா சொல்லவே மாட்டேங்க அண்ணே, நீ கேட்டு பாருண்ணே என்ன நடந்துச்சுன்னு.
ஏம்மா என்ன நடந்துன்னு சொல்லும்மா, சொன்னாதானம்மா எங்களுக்கு தெரியும், சொல்லம்மா.
லே மக்களே, பக்கத்தூர்ல கோயில் திருவிழா நடக்கல, நானும் என் ஃப்ரெண்டு மார்களும் சேர்ந்து இருந்தாங்க மாட்டு வண்டியில போனோம்ல. அங்கே போய் எல்லாம் சுற்றி பார்த்துக்கிட்டு பாட்டு போட்டி நடந்து பார்த்துக்க. அந்த பாட்டு போட்டியில் ஜாயின் பண்ணி பத்தாயிரம் ரூபா ப்ரைஸும் வாங்கிட்டு உங்கள் அப்பாட்ட சொல்லலான்னு ஓடோடி வந்தேன் பார்த்துக்க. அவர் அதுக்கு முன்னாடி அங்கே யாரோ நாங்கள் மாட்டு வண்டியில் போகிறோன்னு சொல்லிட்டவன்னு சொல்லிக்கிட்டு நான் வீட்டில் வந்த உடனே என்ன ஏதுன்னு கேட்காம என்ன அடித்து துவச்சி போட்டுட்டாருல்ல. என் கண்ணெல்லாம் வலிக்கல மக்கா. என்னது அப்பா உன்னை அடிச்சாரா? என்ன நீ அப்பாவை சும்மா விடாதானே, அவர் எங்க இருக்காரு? இப்ப உடனே போனை போட்டு கூப்பிடுனே நீ.
ஏம்மா அப்பா எங்க போறேன்னு ஏதாவது சொன்னாரம்மா உங்ககிட்ட?
இல்லை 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 மோனே, எங்கே போகிறேன் யாது போகிறேன்னு ஒன்றுமே சொல்லாம வீட்டை விட்டு வெளியில இறங்கி போயிட்டாருல்ல. இல்லை தேடி பாருல அவரை போமோனே.
ச்சே, என் பொண்டாட்டியை தெரியாம நான் இப்படி அடிச்சுட்டேன். அவளை கை நீட்டி இருக்க கூடாது. அவ என்ன ஆசையோட அந்த இடத்துக்கு போய்கிட்டு ஓடோடி வந்தா, ஆஹ் என்ன யாதுன்னு கூட நான் கேட்கல. இப்படி நிதானம் இல்லாம அவளை அடிச்சுட்டேன். நான் எல்லாம் ஒரு மனுஷனா? நான் எல்லாம் வாழறதுக்கு தகுதியே கிடையாது. இந்த கடல்ல விழுந்து செத்துடலாம் போல இருக்கு. ஹலோ, என்னப்பா சொல்லு. நான் இங்க வெளியில நம்ம தெருவில் தான் நிக்கேன். இல் நான் தூரத்துல எல்லாம் போலப்பா, நான் அங்க பக்கத்துல ஒரு இடத்துல நிக்கேன். ஏன் என்னன்னு சொல்லு. வீட்டுக்கு வரணுமா? வீட்டுக்கு எதுக்கு வரணும்? சரி சரி சரி, ஆ சத்தம் போடாத, வாரேன் வாரேன். சரி பை.
எம்மா அழாதம்மா, எம்மா அழாதம்மா, நான் உனக்கு எண்ணெய் போட்டு தரட்டாம்மா? எம்மா உனக்கு எங்கம்மா வலிக்கு? எம்மா உனக்கு எண்ணெய் போட்டு தரட்டாம்மா? நீ அழாதம்மா, நீ அழாதா என்ன தாங்க முடியாதம்மா. எம்மா நான் உனக்கு காப்பி போட்டு தரட்டாம்மா? வேண்டாண்டி மக்களே, நான் கொஞ்ச நேரம் படுத்தா எல்லாம் சரியாயிரும். நீங்க போயிருந்து படிங்க மக்களே. இப்ப எதுக்கு அம்மையை அடிச்ச? உனக்கு வாயால பேச தெரியாதா? பன்னீர் அம்மைக்கு முகம் எல்லாம் வீங்கி இருக்கு பாரு. அம்மா பாவம், அம்மா இல்லைன்னா நாங்க எப்படிப்பா இருப்போம்? நீ இப்படி எல்லாம் அடிக்கலாமாப்பா அம்மைய?
எப்பா உனக்கு என்ன புத்தி கித்தி ஏதாவது கெட்டு போச்சாப்பா? அம்மாவை அடிக்கிறது உனக்கு எப்படிப்பா மனசு வந்து? அம்மா நமக்காக எல்லா ஆசையும் மனசுல பூட்டி வச்சுக்கிட்டு வாழா பாத்துக்க. அம்மைக்கு ஆசை என்னன்னு என்னைக்காவது கேட்டிருக்கியாப்பா? அந்த அப்பாவை எப்படி அடிச்சிட்டியாப்பா?
எப்பா அம்மா என்ன அழகா பாட்டு பாடுவா தெரியுமாப்பா உனக்கு? சின்ன வயசுல அம்மைக்கு சிங்கர் ஆகணும்னு பெரிய ஆசை பார்த்துக்க. ஆனா அந்த ஆசை நிறைவேறல. இன்னைக்கு அவ அந்த திருவிழா கூட்டத்துல பாட்டு போட்டி நடந்திருக்கு, அதுல பாட்டு பாடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டு வந்திருக்காப்பா. பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கா. அது நமக்கு பெருமை தானே. நியூஸ் பேப்பர்லாம் போடுவாப்பா. நீ ஏன்ப்பா இதெல்லாம் புரியாம அம்மையை அடிச்ச? எப்பா உன்கிட்ட தான் அந்த ரூபாயை கொண்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு அம்மா ஓடோடி வந்தா. என்ன யாருன்னு கேட்காம எனக்கு அம்மையை அடிச்சிட்டியாப்பா நீ இப்படி?
எட்டி மக்களே தெரியாம அடிச்சிட்டேன்டி. வேலை செய்யக்கூடிய இடத்துல அம்மையா ஒரு பையன் கிண்டலாட்டு பேசினானா அம்மா மாட்டு வண்டியில யாரு போனதாட்டு அந்த ஆள் அந்த வெப்ராளத்துல ஓடி வந்து தெரியாம அடிச்சிட்டேன்டி. எட்டி செல்லம் என் ராசாத்தி உன்னை தெரியாம அடிச்சிட்டேன் மக்களே. அடுத்தவன் பேச்சை கேட்டு நான் அடிச்சது என் மேல உள்ள தப்பு தான். நீ என்ன செய்ய யாது செய்யன்னு சொல்லிக்கிட்டு நான் கேட்டிருக்கேன்னுட்டி என்ன மன்னிச்சு கேட்டி. இனி நான் இப்படி ஒன்னும் அடிக்க மாட்டேன்டி, அழாதட்டி எலும்பட்டி மக்களே. எட்டி மக்களே சாப்பாடு அம்மா ஒன்றும் வச்சிருக்க மாட்டேன்னு தெரியும், அதான் அப்பா சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். எல்லாரும் சேர்ந்திருந்து சாப்பிடுவோம் வாங்க.
எனக்கு ஒண்ணு வேண்டாம், நீங்க போய் சாப்பிடுங்க. எனக்கு ஒண்ணு வேண்டாம், நீங்க போய் சாப்பிடுங்க மக்களே.
எட்டி அப்படி சொல்லாதட்டி, நான் தான் மன்னிப்பு கேட்டாச்சு இல்லாட்டி. எலும்பி சாப்பிடுட்டி. எட்டி நீ சாப்பிட்டாதான்டி இந்த பிள்ளைகளெல்லாம் சாப்பிடும். எலும்புட்டி எலும்பு வா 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 சாப்பிடுவோமானே வா வா. ராசாத்தி அக்கா, ராசாத்தி அக்கா எங்க யாரையும் ஆளை காணல? ஏ வாணி, நீங்க மூணு பேரும் தான் இருக்கிறீங்க. அம்மா எங்க? அம்மையை காணல.
அம்மா இப்ப வருவா அத்தா, நீ இதுல நில்லு.
எக்கா ராணி அக்கா என்னாச்சு? எக்கா முகத்துல என்னக்கா, எங்க கீழே போய் விழுந்துட்டீங்களா?
ஏட்டி அதெல்லாம் ஒண்ணு இல்லாட்டி லைட்டா காலு தடுக்கி விழுந்துட்டேன், கண்ணுல லைட்டா அடிபட்டுட்டி. ஏம்மா யாமா நீ இப்படி போய் சொல்லுங்க? அப்பா அடிச்சனால தானே உனக்கு கண்ணுல அடிபட்டு.
என்னது அடிச்சாரா? அப்படி அடி வாங்குறதுக்கு நீங்க என்னக்கா தப்பு பண்ணிய?
எத்த அம்மா நேத்து வாங்க கூட திருவிழாக்கு வந்தாவல்ல, யாரோ அம்மை பற்றி அப்பாட்ட கமெண்ட் பண்ணி பேசியிருக்காவ. அந்த கோவத்துல அப்பா ஓடி வந்து அம்மையை அடிச்சு விட்டாருத்த. எங்க அம்மைக்கு முகத்தெல்லாம் பாரத்த எப்படி இருக்குன்னு.
என்ன நீங்க அந்த அக்காளை அடிச்சது தப்பு பார்த்துடுங்க. அவி அம்மா அந்த அக்காளை கிளிப்புள்ள போல வளர்த்தவ பார்த்துடுங்க. ஒரு அழுக்கு ஒட்ட விட மாட்டவ அந்த அக்காளை. அவ்வளோ பேர் அழகி மாதிரி இருந்தவ. ஆனா நீங்க அவி வீட்டை சுத்தி சுத்தி வந்து அந்த அக்காளை லவ் பண்ணி நீங்க கல்யாணம் பண்ணிய. ஒரு மாந்தோப்புக்கு போனா விட மாட்டிய, ஒரு தென்னந்தோப்புக்கு போனா விட மாட்டிய, ஒரு ஆத்துக்கு ஃப்ரெண்டு கூட போனா நீங்க அங்கேயும் வந்து ரொமான்ஸ் பண்ணி பண்ணி அந்த அக்காளை கல்யாணம் பண்ணிய. இப்படி அடி கொடுக்கறதுக்கானே கல்யாணம் பண்ணி நீங்க கூட்டிட்டு வந்திய. நீங்க செஞ்சதெல்லாம் பெரிய தப்பு. ஆமா நெட்டவள்ளி, நான் ஏதோ ஒரு வெப்ராளத்துல அவளை வந்து அடிச்சிட்டேன் பார்த்துக்க. இனி அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன். என்ன நேற்று நடந்த பாட்டு போட்டியில ராசாத்திக்கா கண்ணீர் போல பாட்டு பாடி எல்லாருக்கும் கண்ணுல இருந்து கண்ணீர் வர வச்சுட்டா பார்த்துடுங்க. அவங்களுக்கு போட்டோ அன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல வந்திருக்கு. அப்படிப்பட்ட அந்த முகத்துல இருந்து நீங்க கண்ணீர் வர வச்சுட்டீங்களே.
எத்த சொல்லத்த, இன்னும் நல்லா சொல்லத்த, மண்டைக்கு உரைக்கிறது மாதிரி சொல்லத்த நீ.
என்ன மனசுல ஒரு கவலை இருந்தா உங்ககிட்ட யார்ட்டையும் ஷேர் பண்ண முடியாது, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் ஷேர் பண்ண முடியும். நாங்க அஞ்சு பேர் எங்க மனசுல இருக்கிறத ஒண்ணு கொண்டு ஷேர் பண்ணி நாங்க சந்தோஷமா இருப்போமே தவிர வேற எந்த குடும்பத்தையும் நாங்க கெடுக்க மாட்டோம் பார்த்துடுங்க. அப்படிப்பட்ட எண்ணம் உங்க மனசுல இருந்தா அதை இன்னையோட விட்டுருங்க அண்ணே. சரி நெட்டவள்ளி, நீ சொன்னது எனக்கு நல்லாவே புரிஞ்சு. நான் நீ அவளை அடிக்கவோ யாசவோ ஒன்றும் செய்ய மாட்டேன்.
இட்டி உங்க மூணுக்கு மூஞ்சில என்ன டீ என்ன தட்டி செஞ்சானுவ உன்னுவ?
ஏக்கா த்ரிஷாக்கா, இவ மூணு வரையும் மாப்பிள்ள மார்பு அடிச்சு தோச்சுட்டான்வாக்கா.
என்னது அடி தந்தாவளா? ஏட்டி இவ்வளவு அடி வாங்குறதுக்கு நீங்க என்ன தப்படி செஞ்சிய?
போங்கிட்டு இந்த மாட்டு வண்டியில போனதுதான் வினையே. நான் பாரு எங்க மூணு இருக்க முகமும் எப்படி வீங்கி போய் இருக்கத. ஏக்கா எங்க வீட்லயும் சண்டை நடந்துக்கா, எப்பவும் இந்த மனுஷன் என்கிட்ட கேட்குது, நீ என்ன பெரிய தைரியசாலியா தைரியசாலியான்னு சொல்லிட்டு கேட்பாரு பாத்துக்க. நான் அவர்கிட்ட கேட்ட கேள்விக்கு அவர் லாஸ்ட் பதில் சொல்ல முடியுமா? துண்டை காணோம் துணியை காணோம்னு சொல்லிட்டு ஓடியே போயிட்டாருக்கா. ஏட்டி அந்த மனுஷன் அப்படி என்ன திட்டி நீ கேள்வி கேட்ட? ஏக்கா அதுவா பெரிய தைரியசாலி தைரியசாலின்னு சொல்லுதல்ல, நான் அதுக்கு பதில் சொன்னேன் பாத்துக்க. நீ என்ன பொண்ணு பார்க்க வர நேரம் ஐம்பது பேரை கூட்டிட்டு வந்த, எனக்கு நிச்சயதார்த்தம் பண்ண வரேன் நூறு பேரை கூட்டிட்டு வந்த, என் கல்யாணத்துக்கு நீ ஆயிரம் பேரை கூட்டிட்டு வந்த, என்ன பாத்தியா நான் கல்யாணத்துக்கு பிறகு நான் தனியாள உன் வீட்டில் வந்து இருக்கேன் பாத்தியா? இப்போ சொல்லு நீ தைரியசாலியா நான் தைரியசாலியான்னு கேட்டேன்னா அவர் ஓடோடி போயிட்டாருக்கா. எப்படி நடந்த சண்டையிலையும் ஒரு காமெடியை கொண்டு வந்துட்டா பாத்தியாட்டி, அதாண்டி ஹைலைட்டு.
ஏக்கா நம்ம மாப்பிள்ளை மாப்பிள்ளை நம்ம சண்டைக்கு வந்தா வேண்டாம், எதிர்த்து நிக்கணுக்கா? கோழை மாதிரி இருந்து அடி வாங்கிட்டு இருக்கக்கூடாது. என் வீட்டுக்காரர் என்கிட்ட வந்துரு பத்துக்க. நான் என்னன்னு சொல்லிக்கிட்டு அவர்கிட்ட ரெண்டு வார்த்தை கேட்ட உடனே சவுண்டை குறைச்சிக்கிட்டு அப்படியே கப்புன்னு வெளியில ஓடி போயிட்டா இருக்கா.